ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று லோடு இறக்கினோம். நேற்று லோடு ஆகலை. நைட்டு இங்கே இப்போ ஆஃபீஸ் வந்து படுத்துட்டோம். இப்போ காலையில் வெடிஞ்சிருச்சு. சரியான குளிருங்க. மணி ஏழாயிருச்சு. வாங்க டீ குடிச்சிக்கிட்டே வீடியோவை கன்டினியூ பண்ணலாம். டீ குடிக்க எந்திரிச்சு போயிட்டுருக்குறேங்க. ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். இங்கெல்லாம் டீ அஞ்சு ரூபா தாங்க. நம்ம ஊர் மாதிரியெல்லாம் கிடையாது. இங்கே வந்து அஞ்சு ரூபாய்க்கு கரெக்டாக ஒரு ஒரு நாலு முடக்கத்தான் வருங்க. அந்த அளவுக்கு தான் டீ கொடுப்பாங்க. ஆனால் அதுவே ஒரு டீ குடித்தாலும் குடித்த மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு டீ ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், டீ நல்லாயிருக்கும். பாருங்கள், மணி ஏழு ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ பனியாக இருக்குது பாருங்க. சரியான பனிங்க. இந்த அளவுக்கு பனி, ரொம்ப அதிக பனி. சூரியனே மங்கலாக தெரிகிற அளவுக்கு பனி பெய்யுதுங்க. அந்த அளவுக்கு பனி. லோடு செட் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக டீ குடிச்சிட்டு வந்தால் லோடு சொல்லிட்டாங்க. லோடு ஏற்ற போய்கிட்டு இருக்கிறோம். லோடு ஏற்றுறதுக்கு இன்னும் ஒரு நூறு கிலோமீட்ரு போகணும். போய்தான் லோடு ஏற்றணும். சரி, நான் உங்களுக்கு லோடு அங்கே போய் ஏற்றுற பக்கம் போய் வீடியோ எடுத்து போட முடிஞ்சதுன்னா போடுறேன். இல்லைன்னா லோடு ஏற்றிக்கிட்டு வெளியே வந்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட முடியும். ஏன்னா அங்கே மொபைல் அலோடு இல்லை. அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அங்கே போய் வீடியோ எடுக்க முடியலைங்க, அதனால தான் உங்களுக்கு காட்ட முடியல. லோடு ஏற்றிக்கிட்டு பெத்து வந்தாச்சு. சரி, டீ ஒன்று குடிச்சிட்டு டயர் தட்டி போட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ கிளம்புனோம்னா தான் நைட்டு நாசிக் தாண்ட முடியும். இங்கேயே ஈவினிங் ஆயிடுச்சு. நகருக்கு பக்கமாக போய் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் தூங்கிட்டு அப்புறம் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா நைட்டும் தூக்கமே இல்லை. அங்கே நைட்டெல்லாம் ஃபுல்லாக லோ கம்பெனிக்குள்ளே தூங்கவே விடல, லோடு ஏற்ற உள்ளே போயிட்டு. அதனால் அங்கேருந்து நகர் போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு ஹவர் தூங்கி அவ்வளோதாங்க. பங்கு வந்தாச்சு. பங்கு வந்து டீசல் அடிச்சுட்டு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் சரி ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிக்கலான்ட்டு பங்குலேயே படுத்தாச்சு. ஏன்னா மித்த பக்கம் நிறுத்தினோம்னா டீசல் திருட்டு போகுது. அதனால் பங்குலேயே நிறுத்திட்டு படுத்துக்கலான்ட்டு பங்குலேயே நிறுத்திட்டு படுத்தாச்சுங்க. சரி வாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.